தருமபுரி மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழையின் காரணமாக பள்ளிகள் மற்றும் அங்கன்வாடி மையங்களுக்கு வியாழக்கிழமை விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இதனை ஈடு செய்யும் விதமாக வரும் சனிக்கிழமை 15ஆம் தேதி வேலை நாளாக செயல்படும். வடகிழக்கு பருவமழை எதிரொலியாக அவசர தேவைகளுக்காக 1077 04343 234444 என்ற எண்களை பொதுமக்கள் தொடர்பு கொள்ளலாம் என தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. இம்மாத இறுதியில் நடைபெறவுள்ள ஆசியன் உச்சி மாநாட்டில் அமெரிக்க அதிபர் டிரம்ப் மற்றும் பிரதமர் மோடி இருவரும் சந்தித்து பேச உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய பொருட்களுக்கு விதிக்கப்படும் வரியை 50% இருந்து 15 முதல் 16% என்ற அளவுக்கு குறைக்க அமெரிக்க அதிபர் டிரம்ப் அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
பருவமழையின் போது எடுக்க வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து சென்னை தலைமை செயலகத்தில் அதிகாரிகளுடன் முதல்வர் ஸ்டாலின் ஆலோசனை நடத்தினார்.
நெல் கொள்முதல் செய்வதிலிருந்து அனைத்திலும் இந்த அரசு தோல்வியடைந்துவிட்டது. இந்த அரசின் மூலமாக விவசாயிகளுக்கு எந்த நன்மையும் கிடைக்கவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி தெரிவித்தார்.
நெல் கொள்முதல் விவகாரத்தில் தமிழக அரசு தவறான தகவலை கூறி விவசாயிகளை தொடர்ந்து ஏமாற்றி வருகிறது. அவர்களுக்கு இந்த தீபாவளி கண்ணீர் தீபாவளியாகத்தான் மாறிப்போனது என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார்.
நெல்மணிகள் பாதுகாப்பாக தான் உள்ளது. பழனிசாமிக்கு எதை எடுத்தாலும் அரசியல்தான். அவர் எதை அரசியலாக்கினாலும் எங்களுக்கு கவலை இல்லை. எல்லாம் நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும் என நெல்மணிகள் மழையில் நனைவதாக பழனிசாமி கூறிய குற்றச்சாட்டிற்கு அமைச்சர் ரகுபதி பதிலளித்துள்ளார்.
வடகிழக்கு பருவமழை வெளுத்து வாங்கிக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் மது விற்பனை உச்சம் பெற்றுள்ளது என்றால் அரசு இயந்திரத்தின் மொத்த வளங்களையும் கவனத்தையும் சாராய விற்பனையில்தான் திமுக அரசு செலவழித்துள்ளது என்பதுதானே அர்த்தம் என தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். செம்பரம்பாக்கம் ஏரியை திறக்க ஒரு வார்த்தை சொன்னால் என்ன கெட்டு போயிடும், நீர்வளத்துறை வெறி பிடிச்சு போய் கிடக்குதுங்க என துறை அமைச்சர் துரைமுருகனை தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை மறைமுகமாக சாடினார். ஈவேராவின் சிலையை உடைப்பேன் என சொல்கிறான் ஒருவன், நாள் நேரம் குறித்துவிட்டு வா, உன் கை துண்டாக்கப்படும், அங்கு வைகோ இருப்பான் என மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்தார். திமுக கூட்டணியிலிருந்து விசிக வெளியேறிவிட்டால் அதன் பிறகு யாரும் நம்மை பற்றி விமர்சிக்க மாட்டார்கள். நாம் அதிமுக பக்கம் போகாமல் பாஜகவுடன் உறவாடாமல் திமுகவுக்கு உற்ற துணையாக இருப்பதுதான் அவர்களின் பிரச்சினை என செங்கல்பட்டு பொதுக்கூட்டத்தில் திருமாவளவன் பேசினார்.
தமிழக அரசில் காலியாக உள்ள 4662 ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் பணியிடங்களை நிரப்புவதற்காக கடந்த ஜூலை மாதம் நடைபெற்ற TNPSC Group 4 தேர்வு முடிவுகள் இன்று வெளியாகி உள்ளன. தங்கத்தின் விலை ஒரே நாளில் இன்று சவரனுக்கு ரூபாய் 3680 குறைந்து சவரன் ரூபாய் 92,320க்கு விற்கப்படுகிறது. கிராமுக்கு 460 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் ரூபாய் 11,540க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலை கிராமுக்கு ரூபாய் 5 குறைந்து ஒரு கிராம் ரூபாய் 175க்கு விற்பனை செய்யப்படுகிறது.
சபரிமலை ஐயப்பன் கோயிலில் ஜனாதிபதி திரௌபதி முர்மு சாமி தரிசனம் செய்தார். இருமுடி கட்டி 18ஆம் படி ஏறி ஐயப்பனை தரிசித்தார். கோயில் சார்பில் பூரண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. திரௌபதி முர்முவுடன் அவரது காவலர்களும் இருமுடி கட்டி 18ஆம் படி ஏறினர்.
மழை பாதிப்புள்ள டெல்டா மாவட்டங்களை பார்வையிட முதல்வர் ஸ்டாலின் அமைச்சர்களை அனுப்பி வைத்துள்ளார். முகாம்களின் உணவுகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. எல்லா இடத்திலும் எச்சரிக்கையாக இருக்கிறோம் என்கிறார் துணை முதல்வர் உதயநிதி.
மகாராஷ்டிராவின் புனே நகரில் உள்ள இந்து நினைவிடத்தில் 3 முஸ்லிம் பெண்கள் தொழுகையில் ஈடுபட்டனர். வீடியோ தீயாக பரவியதால் 3 பெண்கள் மீதும் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷாவுக்கு பிரதமர் மோடி பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இந்தியர்களின் பாதுகாப்பான வாழ்வை உறுதி செய்தவர் அமித் ஷா என்றும் புகழாரம் சூட்டியுள்ளார்.
கோழிக்கோட்டில் கோழி இறைச்சி வெட்டும் தொழிற்சாலைக்கு எதிராக பொதுமக்கள் ஆர்ப்பாட்டம் செய்தனர். அப்போது அவர்கள் திடீரென்று தொழிற்சாலைக்குள் புகுந்து தீ வைத்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக 300 பேர் மீது வழக்கு பதியப்பட்டது.
பீகார் தேர்தலில் பிரசாந்த் கிஷோர் கட்சியைச் சேர்ந்த 3 வேட்பாளர்கள் வேட்புமனு வாபஸ் பெறுவதற்கான கடைசி நாளில் திடீரென போட்டியிலிருந்து விலகியதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. விலகிய அந்த 3 வேட்பாளர்களும் பாரதிய ஜனதாவை ஆதரிப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி திரௌபதி முர்மு பயணித்த ஹெலிகாப்டர் மோசமான வானிலையால் பத்தனம்திட்டாவில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. ஜனாதிபதி இறங்கிச் சென்றதும் ஹெலிகாப்டரின் சக்கரங்கள் புதிதாக அமைக்கப்பட்ட கான்கிரீட் ஹெலிபேடில் சிக்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
பகவான் சத்யசாய் போதனைகளை பரப்பும் ஸ்ரீ சத்யசாய் மீடியா சென்டரின் இன்ஸ்டாகிராம் சமூக வலைதள பக்கம் ஒரு மாதத்தில் 1 கோடி பார்வைகளை கடந்து சாதனை படைத்துள்ளது. மும்பையில் இருந்து அமெரிக்காவின் நெவர்க் நகருக்கு புறப்பட்ட ஏர் இந்தியா விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து விமானம் மீண்டும் மும்பைக்கே திரும்பியது. உத்தராகண்ட் மாநிலத்தில் உள்ள கங்கோத்ரி கோவில் குளிர்காலத்தை முன்னிட்டு வேத மந்திரங்கள் முழங்க முறைப்படி மூடப்பட்டது. இதையடுத்து பல்லக்கில் கங்காதேவி சிலை முக்பா கிராமத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது.
குஜராத்தில் உள்ள டகோர் கோயிலில் அன்னக்கூட திருவிழாவில் பல நூற்றாண்டுகள் பழமையான பாரம்பரியம் பின்பற்றப்படுகிறது. விழாவில் 3000 கிலோவுக்கும் அதிகமான பிரசாதம் சுவாமி ராஞ்சோத் ராஜிக்கு படைக்கப்பட்டு பக்தர்களால் எடுத்து அள்ளிச் செல்லப்பட்டது. சபரிமலை ஐயப்பன் கோயிலில் தங்கத் தகடுகள் மாயமான விவகாரத்தில் கீழ்மட்டத்தில் உள்ளவர்களை மட்டுமல்லாமல் உயர் பொறுப்பில் உள்ளவர்களையும் விசாரிக்க வேண்டுமென கேரள ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது.
சபரிமலை ஐயப்பன் கோயிலில் தரிசனம் செய்த பின் பம்பையிலிருந்து ஜனாதிபதி முர்மு புறப்பட இருந்த நிலையில் அப்பகுதியில் மரம் வேரோடு சாய்ந்து விழுந்ததால் அவர் புறப்படுவதில் தாமதம் ஏற்பட்டது. கர்நாடக முதல்வர் சித்தராமையா தனது அரசியல் வாழ்க்கையின் இறுதிக்கட்டத்தில் இருப்பதாக அவரது மகன் யதீந்திரா தெரிவித்துள்ளார். இது கர்நாடக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
வான் பாதுகாப்பு திறன்களை மேலும் வலுப்படுத்தும் வகையில் S-400 வான் பாதுகாப்பு அமைப்புக்காக ரஷ்யாவிடம் இருந்து சுமார் ரூபாய் 10,000 கோடி மதிப்புள்ள ஏவுகணைகளை வாங்க இந்தியா திட்டமிட்டுள்ளது.
இந்திய தேர்தல் ஆணையத்தின் தலைமை தேர்தல் அதிகாரிகளின் 2 நாள் மாநாடு டெல்லியில் தொடங்கியது. தேர்தல் ஆணையர்கள் டாக்டர் சுக்பீர் சிங் சந்து, டாக்டர் விவேக் ஜோஷி முன்னிலையில் மாநாடு நடந்தது. மேற்கு வங்க தலைநகர் கொல்கத்தாவில் இருந்து காஷ்மீரின் ஸ்ரீநகருக்கு 166 பேருடன் இண்டிகோ விமானத்தில் எரிபொருள் கசிவு கண்டறியப்பட்டதால் வாரணாசியில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. தெலுங்கானா மாநிலம் ஜூப்ளி ஹில்ஸ் தொகுதி இடைத்தேர்தலில் மொத்தம் 211 வேட்பாளர்கள் 321 வேட்புமனுக்கள் தாக்கல் செய்துள்ளனர். அரசுக்கு எதிராக தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்ய வேட்புமனு தாக்கல் செய்ததாக கூறினர்.
நாள் ஒன்றுக்கு 2000 மூட்டை நெல் கொள்முதல் செய்யப்படுவதாக சட்டசபையில் அமைச்சர் சக்கரபாணி கூறினார். ஆனால் 900 மூட்டைகள் மட்டுமே கொள்முதல் செய்யப்படுகிறது என அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி தெரிவித்தார். வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை மேற்கொள்ள EPS வலியுறுத்தியும் அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை. ஆகையால் திமுக ஆட்சிக்கு மக்கள் ரெட் அலர்ட் கொடுக்க தயாராகிவிட்டார்கள் என எதிர்க்கட்சி துணைத் தலைவர் உதயகுமார் தெரிவித்தார். பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து சென்னை அறிவாலயத்தில் துணை முதல்வர் உதயநிதி ஆலோசனை நடத்தினார். இந்த கூட்டத்தில் சென்னை, தாம்பரம், ஆவடி ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த திமுக நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
முதலில் நாம் மனிதர்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கல்லை கடவுளாக மாற்றத் தெரிந்த மனிதன் தான் மனிதன் என்பதை மறந்துவிட்டான் என கரூரில் தான் அழுததை விமர்சனம் செய்தவர்களுக்கு அமைச்சர் மகேஷ் பதிலளித்தார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தேசிய பாதுகாப்பு மற்றும் ஒற்றுமையை வலுப்படுத்துவதில் உங்கள் உறுதியான தலைமை, அயராத அர்ப்பணிப்பு பாராட்டத்தக்கது என அமித்ஷாவை பழனிசாமி பாராட்டியுள்ளார். தஞ்சாவூர் அரசு நெல் கொள்முதல் நிலையங்களில் நெல் மூட்டைகள் தேக்கமடைந்ததற்கு மத்திய அரசுதான் காரணம். இது தெரியாமல் பழனிசாமி ஏதேதோ பேசி வருகிறார் என அமைச்சர் சக்கரபாணி கூறினார்.
பீகாரை ஆளும் டபுள் என்ஜின் அரசு மீது மக்கள் அதிருப்தியில் உள்ளனர். மாநிலத்தில் ஊழலும் குற்ற செயல்களும் அதிகரித்து விட்டதாக குற்றம் சாட்டிய RJD தலைவர் தேஜஸ்வி யாதவ், பீகாரில் இம்முறை ஆட்சியை மாற்ற மக்கள் முடிவு செய்து விட்டதாக தெரிவித்தார். அதிமுக பாஜகவுடன் தவெக கூட்டணி அமைந்தால் போட்டி கடுமையாக இருக்கும். தேர்தல் என்பதே சவால்தான் என இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தலைவர் காதர் மொய்தீன் தெரிவித்தார். மோடி எதை மறைத்தாலும் ட்ரம்ப் வெளிப்படுத்துகிறார். ரஷ்யாவிடமிருந்து இந்தியாவின் எண்ணெய் இறக்குமதி குறித்து பேசியதாகவும் இறக்குமதி நிறுத்தப்படும் என்று அவருக்கு உறுதியளிக்கப்பட்டதாகவும் கூறியுள்ளார். ட்ரம்ப் இந்தியாவின் கொள்கையை அறிவிப்பது கடந்த 6 நாட்களில் இது 4வது முறையாகும் என காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் தெரிவித்துள்ளார். கடலூர் மாவட்டம் முள்ளிப்பள்ளத்தில் மழைக்கு வீட்டின் சுவர் இடிந்து விழுந்து தாய் மகள் இறந்தார்கள். அவர்களின் குடும்பத்திற்கு தலா 25 லட்சம் இழப்பீடும் அரசு வேலையும் வழங்க வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி அரசுக்கு வலியுறுத்தியுள்ளார்.
அனைத்து மக்களும் மகிழ்ச்சியாக கொண்டாடும் தீபாவளி பண்டிகைக்கு தமிழக முதல்வர் வாழ்த்து சொல்லாதது வரலாற்று பிழை. மதத்தை வைத்து திமுக அரசு போலி மதசார்பின்மையை வெளிப்படுத்திக் கொண்டிருப்பதாக பாஜ மூத்த தலைவர் தமிழிசை விமர்சித்துள்ளார். கடலூர் மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள அதிகாரிகளும் மாவட்ட நிர்வாகமும் தயார் நிலையில் இருப்பதாக அமைச்சர் கணேசன் தெரிவித்தார்.
பருவமழையின் போது மக்களோடு மக்களாக நாம் நின்றோம் என்பதை நிரூபித்து காட்ட வேண்டும் என திமுகவினருக்கு துணை முதல்வர் உதயநிதி அறிவுறுத்தினார்.
நாகை அரசு வெண்மணி நெல் கொள்முதல் நிலையத்தில் எடப்பாடி பழனிசாமி ஆய்வு செய்தார். நெல் கொள்முதல் செய்யப்படாமல் காலதாமதப்படுத்துவதாக பொத்தாம் பொதுவாக EPS பொய் சொல்வதாக அமைச்சர் MRK Panneerselvam குற்றம் சாட்டினார். திறம்பட மக்கள் பணி செய்தும் இந்தியாவின் பாதுகாப்பு, வளர்ச்சி உள்ளிட்டவற்றில் அர்ப்பணிப்புடன் பணிகளை மேற்கொண்டு வருவதாக மத்திய அமைச்சர் அமித்ஷாவுக்கு பாமக நிறுவனர் ராமதாஸ் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார். 2026 தேர்தலில் காங்கிரஸ் அதிக இடங்களில் போட்டியிட விரும்புவதாகவும் விருப்பத்தை தலைமையிடம் தெரிவித்து தலைமை எடுக்கும் முடிவுக்கு கட்டுப்படுவதாகவும் விருதுநகர் MP Manickam Tagore கூறினார். ஆபரேஷன் சிந்தூரில் பாகிஸ்தான் நொறுக்கப்பட்டது. இதில் ஏற்பட்ட வலியை இன்றும் அந்நாடு மறுக்க முடியாது என மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்தார்.
அதிகனமழை எச்சரிக்கையால் திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர் உட்பட 11 மாவட்ட பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை, புதுக்கோட்டை மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை விடப்பட்டுள்ளது. பருவமழையை எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம். மழைநீர் தேங்கினால் விரைந்து வெளியேற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதென துணை முதல்வர் உதயநிதி கூறினார். வேலூர் மற்றும் திருப்பத்தூர் மாவட்டங்களில் இன்று பள்ளி, கல்லூரிகள் வழக்கம்போல் செயல்படும் என அந்தந்த மாவட்ட கலெக்டர்கள் அறிவித்துள்ளனர். கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு குறையாததால் சுற்றுலாப் பயணிகள் குளிக்க 12வது நாளாக தடை விதிக்கப்பட்டது. காஞ்சிபுரம் அரசு ஹாஸ்பிட்டல் அருகே உள்ள அம்மா உணவகத்தின் கூரை தொடர் மழை காரணமாக இடிந்து விழுந்தது. இரவில் இடிந்து விழுந்ததால் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. தீபாவளி பண்டிகை கொண்டாட சொந்த ஊர்களுக்கு சென்ற மக்கள் ரயில் மூலம் சென்னை திரும்பியதால் தாம்பரம் ரயில் நிலையத்தில் மக்கள் கூட்டம் அலைமோதியது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் விடிய விடிய கனமழை கொட்டித் தீர்த்தது. இன்று காலையுடன் முடிந்த 24 மணி நேர நிலவரப்படி வாலாஜாபாத்தில் அதிகபட்சமாக 110 மில்லி மீட்டர் மழை பதிவாகியுள்ளது. தொடர் மழை காரணமாக நீலகிரியில் உள்ள தொட்டபெட்டா மலைச்சிகரம், ஃபைன் மலைக்காடுகள், 8ஆம் மைல் கர்ன்ஹில் உள்ளிட்ட சுற்றுலா தலங்கள் மூடப்பட்டன. ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு 32,000 கன அடியாக நீடித்து வருவதால் பரிசல் இயக்கவும் குளிக்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது.
வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி 12 மணி நேரத்தில் தாழ்வு மண்டலமாக வலுவடையும் என இந்திய வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சென்னைக்கு குடிநீர் வழங்கும் செம்பரம்பாக்கம், புழல், பூண்டி, சோழவரம், கண்ணன்கோட்டை ஆகிய 5 ஏரிகளில் 76.41% நீர் இருப்பு உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். தொடர் கனமழையால் கோவை குற்றாலம் அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. விழுப்புரத்தில் விடிய விடிய பெய்த தொடர் மழையால் புதிய பஸ் நிலையத்தை மழை நீர் சூழ்ந்தது. பஸ் ஏற முடியாமல் பயணிகள் கடும் அவதியடைந்தனர். புதுச்சேரி சின்ன காலாப்பட்டு பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 10க்கும் மேற்பட்ட மீன்பிடி படகுகள் மழை வெள்ளத்தால் கடலுக்குள் அடித்துச் செல்லப்பட்டன. மீன்பிடி வலைகளும் இழுத்து செல்லப்பட்டதால் மீனவர்கள் அவதியடைந்தனர். தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்து கரையை கடக்கும். புயலாக மாற வாய்ப்பில்லை என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
சென்னையில் மழையால் பாதிக்கப்பட்ட 1,46,950 பேருக்கு காலை உணவு வழங்கப்பட்டுள்ளது என மாநகராட்சி தெரிவித்துள்ளது. 68 இடங்களில் உணவுகள் தயாரிக்கப்பட்டதாக கூறியுள்ளது. சென்னையில் இன்று காலை சில பகுதிகளில் வெயில் தலைகாட்ட தொடங்கிய நிலையில் MRC நகர், அடையாறு, மயிலாப்பூர், ராயப்பேட்டை பகுதிகளில் மழை பெய்து வருகிறது. கனமழை காரணமாக செம்பரம்பாக்கம் ஏரியில் இருந்து வெளியேற்றப்படும் நீரின் அளவு 100 கன அடியிலிருந்து 500 கன அடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி காலாப்பட்டு புதுநகர் பகுதியில் கொட்டி தீர்த்த கனமழையால் 50க்கும் மேற்பட்ட வீடுகளுக்குள் மழை வெள்ளம் புகுந்தது. பொதுமக்கள் கடும் அவதியடைந்தனர். கனமழை காரணமாக செம்பரம்பாக்கம், புழல், பூண்டி ஆகிய ஏரிகளில் இருந்து முன்கூட்டியே தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது. மிக கனமழை பெய்தாலும் நீர் கடலை சென்றடையும். எனவே பொதுமக்கள் அச்சப்பட தேவையில்லை என நீர்வளத்துறை அறிவித்துள்ளது.
திருவண்ணாமலை சாத்தனூர் அணையிலிருந்து திறக்கப்படும் நீரின் அளவு 9000 கன அடியில் இருந்து 15,000 கன அடியாக அதிகரித்துள்ளது. தென்பெண்ணை ஆற்றின் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
பூண்டி நீர்த்தேக்கத்திலிருந்து கொசஸ்தலை ஆற்றில் திறக்கப்படும் நீர் வினாடிக்கு 4500 கன அடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. தேனி மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பெய்து வரும் கனமழையால் சுருளி அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் அருவியில் குளிக்க வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். தஞ்சை மாவட்டம் காட்டூர் மூர்த்தி அம்பாள்புரம் நெல் கொள்முதல் நிலையங்களை அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி ஆய்வு செய்தார். பின்னர் விவசாயிகளிடம் குறைகளை கேட்டறிந்தார். புதுக்கோட்டை மாநகர பகுதிகளில் அதிகாலை முதல் கனமழை பெய்து வருகிறது. சாலைகள், குடியிருப்பு பகுதிகளில் வெள்ள நீர் கரைபுரண்டு ஓடுகிறது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஆயிரக்கணக்கான ஏக்கரில் நடவு செய்யப்பட்ட சம்பா பயிர்கள் மழைநீரில் மூழ்கி அழுகியதால் விவசாயிகள் வேதனை அடைந்தனர். கோயம்பேடு சாலையில் மழைநீருடன் கழிவுநீர் கலந்து பெருக்கெடுத்து ஓடுவதால் பொதுமக்கள் சிரமம் அடைந்துள்ளனர். சாலையில் தேங்கிய கழிவுநீரை உடனடியாக அகற்ற வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. கொட்டக்குடியாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் கூலி தொழிலாளர்களுடன் ஆற்றை கடக்க முயன்ற டிராக்டர் ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்டது. அதிர்ஷ்டவசமாக டிராக்டர் மரக்கிளையில் சிக்கி நின்றதால் அனைவரும் கரையில் இறங்கி உயிர் தப்பினர்.
சொத்து வரியை கட்டாததால் தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் பேரூராட்சி தலைவர் சுதாவின் பதவி பறிக்கப்பட்டது. திருச்சி முக்கொம்பு மேலணைக்கு நீர்வரத்து 37,000 கனஅடியாக அதிகரித்துள்ளதால் அணையிலிருந்து நீரின் வெளியேற்றம் எப்போது வேண்டுமானாலும் அதிகரிக்கலாம். அதனால் கரையோரம் வசிக்கும் மக்கள் பாதுகாப்புடன் இருக்க பொதுப்பணித்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. திருச்சி ஸ்ரீரங்கம் தொகுதிக்குட்பட்ட பனையபுரம், உத்தமர்சீலி கிராமங்களில் கனமழை பெய்தது. இதனால் அறுவடைக்கு தயாராக இருந்த 1500 ஏக்கர் குறுவை நெல் மழைநீரில் மூழ்கியதாக விவசாயிகள் வேதனையுடன் தெரிவித்தனர்.
கடலூர் மாவட்டத்தில் பெய்த கனமழையால் ஆண்டாள் முள்ளிப்பள்ளம் கிராமத்தைச் சேர்ந்த மூதாட்டி அசோதை, அவரது மகள் ஜெயா ஆகியோர் வீட்டின் சுவர் இடிந்து விழுந்து பலியானார்கள்.
தேனி மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழையால் அறுவடைக்கு தயாராக இருந்த 5000 ஏக்கர் நெற்பயிர்கள் சேதமடைந்துள்ளது. அதற்கு அரசு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என அமைச்சர் தியாகராஜனின் சகோதரரும் நீரினை பயன்படுத்துவோர் சங்க தலைவருமான விஜயராஜன் தெரிவித்தார். இசையமைப்பாளர் இளையராஜாவின் இசையை வணிக ரீதியாக பயன்படுத்தி சோனி நிறுவனம் ஈட்டிய வருமானம் தொடர்பான விவகாரங்கள் சென்னை ஹைகோர்ட்டில் தாக்கல் செய்யப்பட்டது. விசாரணை நவம்பர் 19ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. திருவள்ளூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களுக்கு இன்று ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. 20 சென்டிமீட்டருக்கு மேல் மழை பெய்யும் என கணிக்கப்பட்டுள்ளது. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, வேலூர், சேலம், தருமபுரி, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி மாவட்டங்களுக்கு ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. கிண்டி ரேஸ் கிளப் நிலத்தில் மழைநீர் சேமிப்பு குளங்கள் உள்ளிட்ட திட்டங்களை அரசு தொடர்ந்து மேற்கொள்ளலாம் என சென்னை ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது.
கனமழையால் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள விடூர் அணை 3300 அடியாக உயர்ந்து அதன் முழு கொள்ளளவை எட்டியதைத் தொடர்ந்து அணை திறக்கப்பட்டதால் சங்கராபரணி ஆற்றின் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. அமைச்சர் துரைமுருகனுக்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்கில் போலீசுக்கு எதிராக சென்னை ஐகோர்ட் கேள்வி எழுப்பியுள்ளது. வழக்கை வேலூர் கோர்ட்டிலிருந்து சென்னை சிறப்பு கோர்ட்டுக்கு மாற்றியது ஏன் என காவல்துறை விளக்கமளிக்க வேண்டும் என கோர்ட் தெரிவித்துள்ளது. புதுக்கோட்டை அசோக் நகரில் செயல்படும் பெட்ரோல் பங்கில் மழைநீர் கலந்த பெட்ரோல் விநியோகிக்கப்படுவதாக கூறி அப்பகுதி மக்கள் வாக்குவாதம் செய்தனர்.
திருப்போரூர் கந்தசாமி கோயிலில் கந்தசஷ்டி பெருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர்.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சாமி கோயிலில் கந்தசஷ்டி விழா யாகசாலை பூஜையுடன் தொடங்கியது. விழாவை முன்னிட்டு ஜெயந்திநாதர் யாகசாலைக்கு எழுந்தருள சிறப்பு பூஜை நடத்தப்பட்டது. முக்கிய நிகழ்வான சூரசம்ஹாரம் 27ஆம் தேதி நடைபெறுகிறது. விழுப்புரம் மேல்மலையனூர் அங்காளம்மன் ஐப்பசி மாத அமாவாசை ஊஞ்சல் உற்சவம் வெகு விமரிசையாக நடந்தது. கொட்டும் மழையிலும் பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர்.
முருகனின் அறுபடை வீடுகளில் நான்காம் படை வீடான சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி கோவிலில் கந்தசஷ்டி விழா துவங்கியது. பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து தரிசனம் செய்தனர்.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் கந்தசஷ்டி திருவிழா நாட்களில் 100 ரூபாய் கட்டண தரிசனம் ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
பொள்ளாச்சி சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் கந்தசஷ்டி விழா துவக்கத்தை முன்னிட்டு சிறப்பு அலங்காரத்தில் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி அருள் பாலித்தார். கோயிலில் ஏராளமான பக்தர்கள் காப்பு கட்டி விரதம் துவங்கினர். தென்காசி இளஞ்சி குமாரர் கோயிலில் கந்தசஷ்டி விழா சிவாச்சாரியார்கள் வேத மந்திரம் முழங்க கொடிமரத்தில் கொடியேற்றப்பட்டு விழா துவங்கியது.
பழனி முருகன் கோயிலில் காப்பு கட்டுதலுடன் கந்தசஷ்டி திருவிழா இன்று துவங்கியது. விநாயகர், மூலவர், சண்முகர், வள்ளி தெய்வானை, துவாரபாலகர்கள், மயில் வாகனம், நவவீரர்கள் ஆகியவற்றிற்கு காப்பு கட்டப்பட்டது. பெரியநாயகி அம்மன் கோயிலில் காப்பு கட்டி சஷ்டி விரதம் துவங்கினர்.
திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி கோயிலில் கந்தசஷ்டி விழாவின் முதல் நாளான இன்று வள்ளி தெய்வானை சமேத முத்துக்குமார சுவாமி சிறப்பு அலங்காரத்துடன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார்.
கன்னியாகுமரி மாவட்டம் படந்தாலுமூடு தனியார் கல்லூரி பஸ் டிரைவர் தானு பிள்ளை பஸ்ஸிலேயே இறந்த நிலையில் கிடந்தார். மாரடைப்பில் இறந்திருக்கலாம் என போலீசார் தெரிவித்தனர்.
சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி அருகே டிராவல்ஸ் உரிமையாளர் சங்கர் முன் விரோதம் காரணமாக மர்ம நபர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டார். கொலை சம்பவம் தொடர்பாக 3 பேரை இளையான்குடி போலீசார் கைது செய்தனர்.
ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் மற்றும் T20 தொடரில் காயம் காரணமாக இடம்பெறாத அதிரடி ஆல்ரவுண்டர் ஹர்திக் பாண்டியா தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான ஒருநாள் T20 தொடரில் விளையாட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
13வது மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் 23வது லீக் போட்டியில் இங்கிலாந்து அணியை 6 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலிய அணி வீழ்த்தியது. மாணவர் விசாக்கள், தொழில்முறை விசாக்கள் உள்ளிட்ட விசாக்களை வைத்திருப்போர் H-1B விசாவுக்கு விண்ணப்பிக்கும் போது புதிய கட்டணம் செலுத்த தேவையில்லை என அமெரிக்கா அறிவித்துள்ளது. ஆப்கான் ஒரு சுதந்திரமான நாடு என்ற முறையில் இந்தியாவுடன் நெருங்கிய உறவை வைத்திருக்கிறோம். எங்கள் நாட்டின் நலனுக்காக இந்த உறவை மேலும் வலுப்படுத்துவோம் என தலிபான் ராணுவ அமைச்சர் முகமது யாகூப் முஜாஹித் கூறியுள்ளார். ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை இந்தியா குறைத்து வருகிறது. என்னைப்போல் பிரதமர் மோடியும் ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்த விரும்புகிறார் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூறினார்.
சவுதி அரேபியாவில் 50 ஆண்டுகளாக பின்பற்றி வந்த கபாலா என்ற தொழிலாளர் நடைமுறை முடிவுக்கு வந்துள்ளது. இதன் மூலம் புலம்பெயர் தொழிலாளர்கள் ஸ்பான்சர் செய்பவரின் ஒப்புதல் இல்லாமல் வேலைகளை மாற்றிக்கொள்ள முடியும். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், ரஷ்ய அதிபர் புட்டின் இடையே ஹங்கேரியில் நடைபெற இருந்த சந்திப்பு திடீரென ரத்து செய்யப்பட்டுள்ளதாக வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. ரத்து செய்யப்பட்டதற்கான காரணம் எதுவும் வெளியிடப்படவில்லை. இந்திய பிரதமர் மோடி ஒரு சிறந்த மனிதர், அவர் ஒரு சிறந்த நண்பர், அவருடன் வர்த்தக பிரச்சினை குறித்து விவாதித்தேன் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
நாடு முழுவதும் நேற்று முன்தினம் தீபாவளி பண்டிகை கொண்டாடப்பட்ட நிலையில் அமெரிக்காவில் தீபாவளி பண்டிகை நேற்று கொண்டாடப்பட்டது. வெள்ளை மாளிகையில் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் குத்துவிளக்கேற்றி தீபாவளியை கொண்டாடினார்.
மைக்ரோசாப்ட் நிறுவனத்தின் CEO-வாக இருக்கும் இந்திய வம்சாவளியை சேர்ந்த சத்யா நாதெல்லா 2025ஆம் ஆண்டில் 96.5 மில்லியன் அமெரிக்க டாலர், இந்திய மதிப்பில் சுமார் 846 கோடி ரூபாய் சம்பளமாக பெற்றுள்ளார். ஆப்பிரிக்காவின் உகாண்டாவில் 2 பஸ்கள் நேருக்கு நேர் மோதிக்கொண்டதில் 46 பேர் பரிதாபமாக இறந்தனர். பலர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர்.
நட்சத்திர தம்பதியரான தீபிகா படுகோனே, ரன்பீர் சிங்கிற்கு கடந்த ஆண்டு செப்டம்பரில் துவா என்ற பெண் குழந்தை பிறந்தது. முதன் முதலாக தங்களது குழந்தையை தீபாவளி தினத்தில் வெளி உலகிற்கு அறிமுகம் செய்தனர். தீபிகாவின் இந்த இன்ஸ்டா பதிவிற்கு 13 மணி நேரத்தில் 63 லட்சம் பார்வைகள் கிடைத்தன. நடிகை நயன்தாரா தற்போது தெலுங்கில் சிரஞ்சீவியுடன் மனசங்கர வரப்பிரசாத் காரு படத்தில் நடிக்கிறார். சிரஞ்சீவி வீட்டில் நடந்த தீபாவளி கொண்டாட்டத்தில் கணவர் விக்னேஷ் சிவன் மற்றும் மகன்களுடன் நயன்தாரா பங்கேற்றார். இந்த போட்டோக்கள் வைரலாகின. இதில் நடிகர்கள் ராணா, ஸ்ரீலீலாவும் கலந்து கொண்டனர்.
நடிகை ஹன்ஷிகாவிற்கு சமீப காலமாக பட வாய்ப்புகளும் இல்லை, சொந்த வாழ்விலும் நிறைய பிரச்சினை. ஆகையால் ஹன்ஷிகா மோத்வானி என்ற பெயரில் மோத்வானியில் நியூமராலஜி படி எக்ஸ்ட்ரா ஒரு எண்ணை சேர்த்திருக்கிறார். இதனால் தனது கஷ்டங்கள் பிரச்சனைகள் மாறும் என அவர் நம்புகிறார்.
மாரி செல்வராஜ் இயக்கத்தில் துருவ் விக்ரம் நடிப்பில் கடந்த வாரம் வெளியான படம் பைசன். இந்த படத்தை பார்த்துவிட்டு ரஜினி, சூப்பர் மாரி சூப்பர், பைசன் பார்த்தேன், படத்துக்கு படம் உங்கள் உழைப்பும் உங்கள் ஆளுமையும் என்னை ஆச்சரியப்படுத்துகிறது, வாழ்த்துக்கள் என குறிப்பிட்டுள்ளார். இதற்கு மாரி நன்றி தெரிவித்துள்ளார்.
அஞ்சாதே, கோ உள்ளிட்ட படங்களில் நடித்தவர் அஜ்மல். பெண் ஒருவரிடம் இவர் தரக்குறைவாக பேசுவது போன்ற ஆடியோ ஒன்று உலா வந்தது. இதனால் பலரும் அவரை வசைபாடினர். அதற்கு அஜ்மல், என் பெயரை களங்கப்படுத்த இதுபோன்ற ஆடியோக்களை வெளியிட்ட நபர்கள் அந்த அக்கறையை சமுதாயத்தில் நல்ல விஷயங்களுக்கு காட்டினால் நல்லது. எந்த ஒரு கட்டுக்கதையோ AI மூலம் குரல் மாற்றமோ அல்லது எடிட்டிங்கோ என்னையும் என் திரை பயணத்தையும் அழித்துவிட முடியாது என்கிறார். சென்னையில் நடந்த டியூட் பட நன்றி அறிவிப்பு விழாவில் பேசிய ஹீரோ பிரதீப் ரங்கநாதன், இந்த படம் திரையிடப்பட்ட அனைத்து ஊர்களிலும் வெற்றியடைந்துள்ளது. அனைவருக்கும் நன்றி. அதே சமயம் சில விவாதங்களை உருவாக்கியுள்ளது. சிலருக்கு கதையில் மாற்று கருத்து உள்ளது. ஆனாலும் படத்தை மீண்டும் மீண்டும் பார்க்கும்போது வேறொரு விஷயம் தெரியவரும். இந்த படம் பல ஆண்டுகளுக்கு பார்க்கப்பட்டுக் கொண்டே இருக்கும் என நம்புகிறேன் என்றார். நானியின் அடுத்த படத்தை சுஜித் இயக்குகிறார். இதற்கு பிளடி ரோமியோ என தலைப்பு வைக்க முடிவெடுத்துள்ளனர். இதில் நாயகியாக பூஜா ஹெக்டே ஒப்பந்தமாகியுள்ளார். இதன் மூலம் முதன்முறையாக இவர்கள் இணைந்து நடிக்கின்றனர். நானியுடன் நடிக்க வேண்டும் என்பது எனது கனவு என கூறி வந்தார் பூஜா. அது விரைவில் நடக்கப் போகிறது.